அந்த ரங்கம் அந்த அறிவார் அவன்தான் வைகுந்தமே அவன்தான் வைகுந்தமே போனது போகட்டும் இனி யாவது நெஞ்சும் புனிதம் ஆகட்டும் மேன்னகை புரிந்திடும் மன்னவர் திருப்பாதவும் கண்கள் காணட்டுமே கண் கேளுகானேடு மீ மணித் தரசாமி கர்ப்பசாமி பெருமாள் கோவி எல்லாமே உங்க ஏரியாவல வந்து உம்மையா காலன் தோ என்னமா வேணும் உனக்கு சொத்து பிரச்சனைனால செனை கோளாறுகள் நடந்திருக்கு ஒன்று அது மட்டும் இல்லாம உனக்கு மூச்சு சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் எதையும் அப்பொழுது படபடப்புடன் அடிச்சு சில சேர்த்து அப்படியே மயக்கம் வர்ற மாதிரி சூழ்நிலைகள் இருக்கும் இவைகள்லாம் நடந்துகிட்டு இருக்கும் ஆனால் எந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் உள்ளுறுப்புகள் பாதிப்பு ரிப்போர்ட் வருதா தாலு உன் பிள்ளைங்களுக்கு வருமானம் குறையாம வாழை விட்டுருக்கா பொறுப்புலா சரி யார்கிட்ட பணம் கொடுத்தியா நீ யார்கிட்ட கொடுத்த எதுக்கு கொடுத்தமா அவன் யாருமா அவனுக்கு செவுழுப்பால் அடிக்கன்னு போய் உடனான் என்ன பாட்டு பாட நீ வந்த உடனே அந்த யாவும் இந்த அந்த ரங்கும்ங்க அறிவா நம்பி உன் தரத்துக்கு பொருத்துமா அறிவு இருக்க வா எத்தனை லட்சம் கொடுத்துருக்க கட்டிக்காரி இன்னொரு ரெண்டு லட்சம் கொடுக்க வேண்டியிருந்தேன் கொடுத்ததுக்கு ஆதாரமே கிடையாது அந்த பணத்தை வாங்கித்தார இனிமேல் அவனுடைய நட்பு உனக்கு இருக்காது பணம் கிடைக்கும் ஓ ஜெயிச்சுத்தார தொடர்ந்து மூணு முறை இதை பார்க்கவா என பிரச்சனையை திருத்தார அஞ்சாம் தேதி காலையில் என்னை வந்து பாருங்க பாப்பா கோயில்பட்டி பட்டி குடும்பம் பார்த்து வந்துவங்க பாத் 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 என்ன கோயில்பிட்டையா எந்த ஊர் கோயில்பிட்டல உங்க வீட்டுக்கு போறவுள்ள ஒரு மெடிக்கலும் ஆஸ்பத்திரி இருக்கும் அந்த போடு பார்த்தேன் தெரியுது கால்நடை மருத்துவமனை எங்க இருக்கு கரெக்ட் வாங்க மாட்டுக்கு மாட்டேங்க

வாக்குவாதம் நடந்துகிட்டே இருக்க என்னப்பா ஆமா இப்ப ஒன்றரை வருத்தமா உங்களுடைய தொழில் நல்லா இல்ல உங்களுடைய ப்ராடக்ட் நீங்க தயார் பண்ணத கொடுக்க கூட முடியாத மனக்குழப்பம் நடந்துகிட்டு இருக்கும் அடுத்த ஆர்டர் கிடைக்காத பிரச்சனை நடக்கும் உள்ள இருக்க மிஷினை இருக்கலாம் உங்களுக்கு வேலை வேலை வந்துகிட்டே இருக்கும் இருக்கிற ஆட்கள் ஒழுங்கா வேலை செய்ய மாட்டாங்க இந்த குழப்பமெல்லாம் நடந்து இப்போ நீங்க நஷ்டப்பட்டு இருக்கீங்க இதான உண்மை இந்த நஷ்டத்துக்கு காரணம் என்ன அப்படின்னு கேட்கணும் இந்த நேரத்தில் தீர்த்து உங்கள் கடனை நான் தீர்த்து தரணும் விஷயம் அவ்வளோ தானே கால உடனே உடரே எந்த ஊர் ஆமாரகிரி எட்டையபுரம் சமஸ்தானத்துக்கு உட்பட்ட இடம் ஸோ ஆடுது கம்பு இதெல்லாம் போடுவாங்க அதானே அந்த நான் சேவல் அறுக்கணும் வெட்டணும் அதெல்லாம் உங்களுக்கு குறைகள் வெட்டியாக்கி தரேன் உங்க தொழில வளப்படுத்தி தரேன் வேற என்ன வேணும் அந்த பிள்ளையில ஒன்னா தர நாற்பது நாள் டைம் சரியாக்கி தந்து ஒண்ணு போட போய் கழாய் விட்டு நல்லா கரி சமைச்சு சாப்பிட்டு வந்துருவோம் சேர்ந்துருவோம் வாப்பா பக்கத்துல வாடா எல்லா கதையும் ஒரே நாளில் நடக்காது அக்கா குறிச்சு காலி அஞ்சாந்தேதி ஆறாம் தேதி வந்து சார் வா பக்கத்துல தொடங்க கோயில் பெட்டி கடன்பட்டு மனமேற இடைஞ்சாரு வாப்பா கோயில்பட்ட எந்த இடையா உனக்கு அது எங்கிட்ட இருக்கு நீங்க இல்ல கர்புதாமிக்கு சங்கரன் கோவில் சங்கரன் கோயில் அப்படி வாங்க பைத்திரி ஒண்ணு தகரா போவேன் பாப்பா கால்வா கிளி உங்க அப்ப நல்லா இருக்காடா பாட்டு கார் என்ன வேணும் என்னால மனம் குழம்புச்சி அப்படியா யாராவது விரும்புனியா அவா இப்ப எங்க இருக்கா அவா இருக்கா நீ இப்போ கட்டிக்காரத்தனமா வாழ்ந்துட்டாடா உட்கார் கண்ணை முடிக்கா நிமிந்து உட்கார் கொஞ்சம் பக்கத்துல வா நிமிந்து உட்காருடா என்னையுமே நினைச்சுடா இனிமேல் மனம் குழப்ப மாட்டாய் கணவன் மனைவி இருவரும் இணை பிரியாது இன்புட்டு வாழ்வாய் தொழில் ஒழுங்கா நடக்கும் கத்தி வேற என்ன கூட இருக்கிய நல்லா போயிட்டு வா எதை சொன்னாலும் இனிக்கும்ல தெரிஞ்சுக்கா பம்பாய் பம்பாய்

என்கிட்ட பிகலி போட்டுத கடற்கரை போலத்தில் பல பேர் கூடுகின்ற ஆலயம் பம்பாயிரணி இருக்கிற இடத்துல கடற்கரை ஓரத்துல ஒரு பெரிய ஆலயம் இருக்குது அங்க எல்லா மக்களும் கூடி கூட்டு பிரார்த்தனை செய்வார்களா உண்மையா மூணே முக்கால் ஆண்டுகளுக்கு முன்பு உன் உடல்நிலையில் சில பாதிப்புகள் ஏற்பட்டது அது உனக்கு தொழில் சம்பந்தமான போட்டியில் சைவதைப் போலார நடத்தது சில மனிதர்களால் மிரட்டப்பட்டாய் படம் சொந்தமாக சில பேருடம் தகராறு நடக்கப்பட்ட சூழ்நிலைகள் வந்தது நடந்துச்சா குடியிருக்கிற இடத்தை கூட மாற்றிக்கொள்ளக்கூடிய அளவுக்கு வேதனையும் துயரமும் வந்து சேர காலம் அண்ணா நீங்கள் யாருண்ணே அவர் அண்ணனா தம்பியா குழப்பம் தண்ணா இல்லை குழப்பந்தாண்டவ தம்பி அவரோடு நீங்கள் இருக்க தொழில் பார்க்க கூட இருக்கீங்க ஆ அப்போ நீங்கள் அங்கே போய் உட்காருங்க குழப்பம் வருதுங்களா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஓடக்கார ஓரத்தில் இருப்பான் சொல்ல மாட்டேன் வீட்டு பக்கம் இன்னும் என்ன பேசு தனி நூறு தூரம் கால் என்னடா பரமேஸ்வரா சிரிக்கு மேலே இப்போது உனக்கு தொழிலால் பாதிப்பும் பண நஷ்டமும் கடந்து வந்திருக்கு இந்த நிலையில் இருந்து உன்னை மாற்றி உன்னுடைய தொழிலை வளப்படுத்தி தரணும் வேற என்னப்பா வேணும் கடனை தீர்த்து தார இந்த வெற்றியாகவாய் விரதத்தை முடித்து என்னை வந்து பார்மகிறேன் ஆனந்த மாமா தாயும் மகனும் மும்பை காலையில் டீ குடிக்கிறது இல்லை சத்து தானே சொன்னா எவன் கேட்கலாம் அண்ணா வா உட்காரு ரெண்டு முன்னாடி யாருக்குண்ண ஆன யாருக்கு இல்லைன்னு கால் அப்பா ரெண்டு மனைவி அண்ணனுக்கு ஒரு மனைவி ஒரு துணை இப்போ என்ன செய்யணும் பிள்ளைக்கு இந்த கல்யாண இந்த ஆண்டுல நிச்சயம் உறுதியா நடக்கும் எந்த குழப்பமும் இருக்காது உயர்வா இருக்க கருமதாமிக்கு சிவகங்கை சிவகங்கை கரையினிலே சிவகாமி தவம் இருப்பாள் சிற்சபயிர் சேர்ந்து கணவன் தலைவி சிவகங்கை தலைவன் தலைவி அரசன் பெண்ணடியா கால் சொல்லலாம் அழகான தில்லை அன்னை அவள் வாடும் இடம் வரலாம் போகாதே இடந்தனிலே போகக்கூடாது கூடாது இன்னொருத்தரும் கால் சொல்லலாம் வஞ்சனைகள் இணங்க வேண்டாம் என்று நம்ப வேண்டாம் அந்த காலத்து நீதி நெறி விளக்கம் எப்படி விளக்கம் நம்ம ஒருத்தரை பரமா நினைச்சு மதித்து கொடுப்போம் நம்ம மதிக்கிறது மாதிரி நம்ம பிள்ளைகளும் மதிச்சோம் வந்துடும் வேலை உண்மையா இல்லையா அந்த வேதனை என்னையும் தீக்க முடியுதா முடியல பிள்ளையுடைய மனப்பக்குவத்தை சீர்திருத்தி தருகிறேன் உன்னைய வெளிநாடு தொடர்புமான தொழில ஆட்படுத்தி தருகிறேன் வேற என்ன வேண்டும் சார் சரக்குவான் இந்த கடலை தீர்த்துத்தார வெளிநாட்டு தொடர்பையும் உருவாக்கித்தார அவள மனத்தை சீர்திருத்தி நீ உன் மனம் குளிரும்படி வாழ வைக்கிற சந்தோஷமா ஒரு குறை வராது ஆமாப்பா பௌர்ணமிக்கு வந்து என்னை கும்பிட்டு சரக்கெல்லாம் வாங்கிட்டு என் சாப்பாடை நல்லா சாப்பிட்டு புறப்பட்டுறேன் அச்சத்திருவான் கருமசாமிக்கு கருமசாமிக்கு பிள்ளைங்க வாழ்க்கையை பற்றி கேட்டு வந்தது யாரு வா கா வா என்ன பிள்ளை என்ன பிள்ளை என்ன செய்ய என்ன செய்யதான் பையன் பிடிக்கான கண்ணு மூணு நூறு தான் உன் பையனை மரத்தை திருத்தி தாரேன் அவனுக்கு ஃப்ரெண்ட்ஷிப் சரியில்லை உனக்கு தெரியாதத நான் திருத்தி ஒரு வார்த்தையை விட்டுட்டேன் போக போக தெரியும் அவனை திருத்தி தெளிவு பிடி தான் போதுமா வேற என்ன வேணும் இந்த பணம் தந்திருக்கேன் தொழிலையும் நல்லா தரேன் உன் குடும்பத்தை உயர்த்தி தார மாதிரி சந்தோஷமா இருக்கு கர்ப்பசாமிக்கு பாரின் விஷயமா கேட்டு வந்தது யாரு பாரின் விஷயமா கேட்டு வந்தது யாருப்பா சரி மகனுடைய வாழ்க்கையை பத்தி கேட்டு என்ன பையனுக்கு என்ன எங்க இருக்கான் இப்ப அவன் இருக்கான் இவன் யாரு இன்னொரு மகன் எந்த மகனுக்கு சொல்லணும் எத்தனை வயசாச்சு கிடையாது கால் நல்லா சின்ன கருப்ப சுவாமி பெரிய கருப்ப சுவாமி ஏ கண்ணுடைய நாயகி ஐலாண்டையை சொறிய ஆயிரம் கண்ணுடையா உங்க சாமிடா உண்மைதானப்பா உன் பையனுக்கு எதுவும் கோளாறு இருக்குனு கோடா கிட்ட கேட்டது மாதிரி கோயில் கோயிலாக கேட்டு வந்துட்டீ அதுல கோளாறு ஒண்ணும் இல்லை மனசுக்கு சரியில்லையா மதிம ா குழப்பமா என்ற இவனுக்கு மனோ நிலைகளில் பாதிப்பு இவனை சீர்திருத்தி வெற்றியாக்கி தந்தா போதுமா வார பௌர்ணமி அணைக்கு சரக்கோட பார்டா நல்லா இந்த கனிய சாப்பிடு எல்லாம் நான் சொல்லி சரியா இருக்கும் என்னைய பாருங்க வெற்றியாக்கி தர பையனுக்கு வேலையை போட்டு தரேன் என்ன நல்ல வாழ்க்கையை அமைச்சிட்டே நிறைய செல்லும் கடன்பட்டு மனமே நடந்து கருமசாமி அங்குலா பிள்ளைதான் என்ன உழைச்சாலும் என் கையில நிக்க மாட்டேத்தே பொண்டாட்டி இருக்கா மிச்சம் இல்லம்பா வீட்ல கேட்டா அது இல்லம்மா நான் உழைக்கிறான் உழைக்கிறேன் கடன்படாம காப்பாத்தி வெட்டியா கிட்டு தா போதுமா வேற என்ன வேணும் கண்ண மூடு நகையை வர வைக்கிறேன் உன் கடனை தீர்த்துத்தான்

இரவில் தூங்கி எழுந்துகிற பொழுது எழுந்தவுடன் உன் உள்ளத்தில் தோன்றுகின்ற சில விஷயங்கள் உனக்கு நடந்து கொண்டிருக்கும் ஆனா அது தெய்வமா அல்லது நம்ம உள்ளத்துல தோன்றுவதா அப்படிங்கறத தீர்மானிக்க முடியாது என்ன காரணம்னு கேட்டால் மணிப்புரகம் என்னும் ஆதார சக்தி கொஞ்சம் இயக்கத்துல இருக்கு அது உன் மனத்துல தோன்றதே உன்னைய குழப்பம் பண்ணிக்கிட்டோம் உனக்கு தெளிவான வழி கிடைக்காத நிலைகளுக்கு தடை அதுவாகவே இருக்கும் அதனால பெற்ற வாழ்க்கையை நீ இழந்து விட்டாய் இனி பேணி காப்பதற்கு ஒரு பெண் ஒரு கனவிலோ நினைவிலோ தெரிந்தால் அவனையே கட்டிக்கிடலாம் ஒரு எண்ணம் உன் உள்ளத்துல தோன்றும் அது உனக்கு கிடைக்கும் கால் என்னையா என்ன என்னையா உன் போட்டாவையும் சாதத்தையும் யார்கிட்டையும் கொடுத்துருக்கியா ஒரு இடத்துல பெண் வருதுடா கல்யாணம் முடிச்சுக்கலாம் ஆறு மாதம் நடந்து போச்சு சந்தோஷமா வாடா இருக்கான்டா கர்மதாமிக்கு எல்லாரும் சிவகங்கையா மானாமியா சிவகங்கை தலைவன் தலைவி கணவன் மனைவியா வந்துட்டு போக யாருன்னு வேற வாங்க உங்களை கூப்பிட உங்களை கூப்பிட பரிகார ஸ்தலம் கங்கேயம் புகாரும் ஏக்கா உங்களுக்கு உத்தரவு நாளைக்கு தரேன் காங்கேயக்காரங்களுக்கு எப்பம் பார்த்தாலும் குறி வந்துருது அது ஏன் யா அப்படின்னு ஒவ்வொருத்தர் கேள்வி கேட்டாலே நான் காங்கேயக்காரங்கிட்ட லஞ்சம் வாங்கியிருக்கேன் நான் கூப்பிடவே இல்லை நீங்க வந்துருக்கியா கணவன் மனைவி காலம் சொல்லலாம் உன்னுடைய கட்டுமறைக்கு நான் போய்ப்பார் மேனியிலே ஒரு ஆத்மாவினுடைய தொடர்பு இருக்கு அதை நீக்கி வெற்றியாக்கி தெளிவுபடி போதும் நாள் கால அவகாசத்தில் அதை தெளிவாக்கி உடனே எந்த பங்கமும் இல்லாம காப்பாத்துறேன் நீ நடத்துகிற தொழில் இப்ப கடன்களும் இருக்கு அதையும் சரியாக்கி ஜனவசியத்தை கூட்டி தொழிலை வளமாக்கி தந்தா போதும்லாம் கலர்

என்ன வேணும் மகளே கண்ண மூடி உட்கார நிமிந்து உட்கார பார்ப்போம் கொஞ்சம் கூட எந்திக்க முடியாமல் இப்பொழுது தவழ்ந்து போக வச்சிட்டேன் இனி எழுந்து பிடித்து நிக்க வைக்கிறேன் அடுத்து நடக்க வைக்கிறேன் நாற்பது நாள் அவகாசத்துல செட் ஆகிட்டு தப்பதும் தான் பண்ணித்தாரே தைரியமாக என்னப்பா முதல்ல கணவனை சரியாக்கி தாரு உன் பையனுக்கு இந்த காசை கொண்டு கோடாங்கி அண்ணே அண்ணே திட்டு கதாப்பட்டி நினைக்க இன்னொரு தரம் நல்லா கருமசாமிக்குறான் உங்களுக்கு நான் காங்க சொல்லி நிற்கிறீங்க உனக்கு அப்படி அந்த ரூட்ல வந்து இனம் நல்லா இருக்கும் எனக்கு புத்திமான மாநாடுதான் உக்காருங்கோனா ஏண்டா படிச்சிருந்தும் மனப்பக்குவத்தை அடையாமல் இப்படி வேகப்படலாமா சரி என்ன வேண்டும் உங்களுக்கு

காங்கேயம் தொழிலை பத்தி மன வருத்தப்பட்டு வந்துட்டு முருகா முருகா என்னப்பா முருகன் எங்கடா இருக்காரு அங்க போய் கும்பிடுவியாடா போன ஒருத்தம் போனேன் ஆனா அத்தனைக்கு போன பிறகு உனக்கு பணம்லாம் கிடைக்காம வேதனை பண்ணிட்டு இருக்கியே ஆண்டியின் கோலத்தில் அலங்காரம் பண்ணி இருக்கிறீ கால் ஒன்றுவா ஓட்டிடுவான் என்னப்பா வேணும் தொழிலை நல்லா கிட்ட போதுமா வேற என்ன வேணும் உன் பையன் படிச்சு பட்டம் பேர் வா உத்தியோகத்துக்கு போவான் உன் கடன் தீர்ந்தாச்சு நல்லாரு இடைப்பட்ட காலத்துல ஒன்றை வருஷத்துக்குள்ள ஒருத்தருக்கு ஆப்பரேட்டர் பண்ணணும்னு டாக்டர் சொல்லுவாங்க அந்த நேரத்தை என்னை பார்த்த பிறகு முடிவிடு சென்று வா வென்றுருவா ஓடிப்போ கர்பதாமிக்கு பாப்பா காங்கேயா இருக்கேன் உன் கடனை திருத்தந்தா போதுமா உன் வண்டி நல்லா அருமையா போடும் நிறைய வட கிடைக்கும் எப்பா எனக்கு சொந்தமில்லை பந்தமில்லை எப்படி இல்லை சொந்தம் இல்லை பந்தமில்லை பந்தம்னா நம்மளா புதுமையா ஏற்படுத்தி கொள்ளக்கூடியது என்றால் இறைவன் உணர்த்தி விட்ட ரத்தின்படி வந்தது சொந்தம் சொந்த பந்தங்களுக்கெல்லாம் அப்பான்பட்டு நிற்கின்ற ஒரு மாபெரும் கருப்பொருள் இந்த கருப்பு சார் உன்னுடைய கர்மாவும் உன்னுடைய ஆன்மாவும் என்னை நீ என்னைக்கும் என்னை நீங்கவே மாட்டாய் அந்த வாரம் தந்தேன் வருவாய் வெற்றி உண்டு மயிரிடை புகாத நட்பும் பிரிந்து விடும் என்றார் பண விஷயத்துல தெளிவா இருந்துட்டா எல்லாமே புண்ணியமான கடன் தீரும் சென்றுவா மகனே கர்மதாமிக்கு காரியா பெட்டி தம்பி உங்க ஊரு எல்லைக்குள்ள போன உடனே கரெக்டா இருக்காரோ நாட்டுக்கோடி எத்தனை வச்சிருக்க நாட்டுக்கோடி வைக்கல ஸ்வீடெல்லாம் கரெக்டாக வந்து சார் கழிந்த ஆறே கால ஆண்டுகளாக கடினமான கடனும் மனவேந்தனையும் அடைத்து குடும்பமே ஒளிந்து உயிரோடு இருக்கவா வேண்டாமாங்கிற கேள்விக்குறிகளெல்லாம் கடந்து இப்பொழுது ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த தொழில் கொஞ்சம் கொஞ்சம் தொற்ப லாபத்தை கொடுக்கும் ஆனா அடிக்கடி அதையும் வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்க வளர்க்கறது சரியில்லை நீங்க வெயிட் எல்லாம் பற்பத்தி புண்படுத்துறாங்க இல்லையா அதனால அந்த வெயிட்டவும் கூட்டி உன் தொழிலையும் வளமாக்கி கடன் வந்து காப்பாற்றி போதுமா வேற என்ன வேணும் பக்கத்தில் பார்ப்பான் ஒரு காலத்தில் உங்க காரியாப்பட்டி எல்லாம் ஒருத்தன் நிரபராதி ஆயிடுவான் உனக்கு என்ன வேணும் நீ கண்ண முடிக்க எண்பத்தி ஒன்பது வெற்றி அடைவாய் உத்தியோகமும் பெறுவாய் சக்தி கிடைக்கும் உன் கடனை சிறு தரப்பா இன்னும் மூன்று முறை இடைய பாருங்க உண்டா மகளே உன் என்னவெலாம் நிறைவே வீட்டுக்குள்ள எனக்கு விளக்கேற்று கொண்டுக்கிட்டு இருக்க சக்தி கொண்டு ஆமாடா சக்தி உண்டு பக்தி உண்டு சிறந்த செல்வம் உண்டு ஆனந்தமடை